உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய ஒவ்வொரு பாடலையும் நாம் தெளிவாக சிந்தனை செய்து கொண்டு வருகின்ற இந்த இனிய வேளையில் இன்றைக்கு பத்தாவது கந்தர் அலங்கார பாடல். முதலில் பாடலை பார்த்துவிட்டு வரலாம். சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா, இகல்வேலன் நல்ல கொள்ளியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோள் அண்ணல் வல்லவனே என்பது அருணகிரிநாதர் கருணையோடு அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய பத்தாவது பாடல். ஏற்கனவே சென்ற பாடலில் அருணகிரிநாதர் எவையெல்லாம் முருகன் உபதேசித்த உபதேசம் இல்லை என்பதை நமக்கு தெளிவுபடுத்தினார். இப்போது இந்த பாடலில் முருகன் எத்தன்மையான நிலைக்கு அவரை அழைத்து சென்றார் என்பதை இங்கே தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா என்று சொல்லுகின்றார். இந்த முருகன் இருக்கிறானே, அதைத்தான் இகல்வேலன் என்று சொல்லுகின்றார். இகல்வேலன் என்றால் என்ன? வலிமை உடைய வேலன் என்று பொருள். அப்படி இந்த வலிமையுடைய வேலை வைத்திருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் எனக்கு ஒன்று செய்திருக்கிறான். என்ன செய்திருக்கிறான்? இதைத்தான் என்று நான் அளவிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு, குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு, சொல்லுகைக்கு இல்லை என்று சொல்வதற்கு ஒரு வரையறை, இப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்வதற்கு இடமில்லாத வகையில் எல்லாவற்றையும் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் என்னை செல்ல விட்டவா என்று சொல்லுகின்றார். அப்படி எல்லாவற்றையும் இழந்து என்றால் என்ன? குடும்பம் குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு போறதுன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாவற்றையும் இழந்து என்றால் மனத்தால், உடலாலும் மனத்தாலும் இந்த பட்டற்ற நிலை இருக்கிறதல்லவா, அந்த நிலைக்கு என்னை அழைத்து சென்றவன். சும்மா இருந்து பாரு உனக்கு தெரியும் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சும்மா இருந்து பார்த்தா தான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சும்மா இருப்பதனுடைய நிலை என்ன என்றால், ஏதோ வேலை வெட்டியெல்லாம் செய்யாமல் சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறதோ நம்ம கைபேசி பயன்படுத்துகிறதோ கிடையாது. சும்மா இருப்பது என்றால் என்ன? நம்முடைய மனத்தாலும் உள்ளத்தினுடைய அந்த நினைப்பாலும் செயலாலும், அதை எண்ணம் வாக்கு செயல் என்று சொல்வார்கள். இந்த மூன்றினாலும் எந்த விதமான பற்றும் இல்லாமல், எதன் மீதும் பற்றுதல் இல்லாமல் இறைவனுடைய கருணையை நினைத்து கொண்டே இருப்பது, அந்த நிலையை, அந்த பேரின்ப பரமானந்த நிலையை அடைவதுதான் சும்மா இருத்தலினுடைய தன்மை என்று அருணகிரிநாதர் சொல்ல வருகின்றார்.
அப்படிப்பட்ட உயர்வான அந்த எல்லைக்குள் செல்ல என்னை விட்டவா என்று இங்கே முருகனை உயர்வாக பேசுகின்றார். அவர் அடைந்த அந்த ஆனந்த அனுபவத்தை பற்றியும் சொல்லுகின்றார். இப்போது முருகன் எந்த நிலைக்கு அவரை எல்லையற்ற தன்மைக்கு அழைத்து சென்றார் என்பதை சொல்லிவிட்டார். அடுத்து வள்ளியை வள்ளியையும் முருகனையும் உயர்வாக பேச வேண்டும் அல்லவா? அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். நல்ல கொள்ளியை சேர்க்கின்ற சொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால்வரை தோல் அண்ணல் வல்லவனே. அதாவது இப்போது வள்ளியை பற்றி இங்கே என்ன சொல்ல வருகின்றார்? ஏற்கனவே சென்ற பாடலில் தேனையும் பாகையும் அவருடைய மொழியோடு ஒப்பிட்டு பேசினார். இந்த பாடலில் என்ன சொல்ல வருகின்றார் என்றால், நல்ல கொள்ளியை சேர்க்கின்ற அந்த வள்ளி அம்பிகை இருக்கிறாரே, அவர் பேசினால் எப்படி இருக்கும் தெரியுமா? பேசுகின்றதே ஒரு பாடல் போன்று இருக்கிறதாம், ராகத்தோடு ஒத்திருக்கிறது என்று சொல்லுகின்றார். கொல்லி என்றால் பண் என்று பொருள். அந்த ராகத்தினுடைய பெயர்தான் கொல்லி. நாம் எல்லோரும் நினைத்து கொள்ளக்கூடாது, கொல்லி என்றால் ஏதோ பூச்சிக்கொல்லியா என்று நினைத்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் அருணகிரிநாதர் லாவகமாக இங்கே நல்ல கொல்லியை என்று குறிப்பிடுகின்றார். நல்ல கொல்லி என்றால் என்ன? நல்ல அந்த பண், அந்த பண்ணிற்கு நாத நாம கிரியை ராகம் என்று பொருள். பேசினாலே இந்த ராகம் போல் பேசும் அந்த வள்ளியை இங்கே உயர்வாக பேசுகின்றார் அருணகிரிநாதர். அப்படிப்பட்ட அந்த வள்ளி அடுத்து மேலும் வள்ளியை உயர்வாக சொல்லுகின்றார். கல்வரை கொவ்வை செவ்வாய் என்று சொல்லுகின்றார். அவருடைய அந்த வாய் இருக்கிறதே கோவை பழம் போல் சிவந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய காலத்திலே பெண்கள் சிவப்பு சாயம் என்று சொல்லக்கூடிய லிப்ஸ்டிக் அணிந்து கொள்கின்றார்களே, அது போன்ற அருணகிரிநாதர் அந்த கொவ்வை பழத்தினுடைய அந்த சிவப்பு நிறத்தை அந்த வாயோடு உவமைப்படுத்தி ஒப்புமைப்படுத்தி சொல்லுகின்றார். அந்த கோவை பழத்தை போன்ற நிறத்தை உடையது வள்ளியினுடைய செவ்வாய் என்று சொல்லுகின்றாள். முருகப்பெருமான் இருக்கிறாரே, இப்போது முருகப்பெருமானை உயர்வாக சொல்லுகின்றார். அவருடைய புல்கின்ற மால்வரை தோல் அண்ணல் வல்லவனே. மால்வரை தோல் என்றால் என்ன? மலை போன்ற தோள்களை உடையவன் முருகன். அவனுடைய தோல் வலிமை இருக்கிறதே, அது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால் தானே அவர் சூரபத்மனையே வதம் செய்தார். அப்படிப்பட்ட தோல் வலிமை உடைய அந்த முருகப்பெருமானுடைய அருகிலே இருக்கக்கூடியவள் வள்ளி. அப்படிப்பட்ட முருகன் என்னை இந்த நிலைக்கு உயர்த்தினான், இந்த நிலையை அடையச் செய்தான் என்று அருணகிரிநாதருக்கு அந்த சும்மா இருத்தலின் நலத்தை முருகன் எவ்வாறு உபதேசம் செய்தார் என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். அந்த ஆனந்த அனுபவத்தை நமக்கு இங்கே உணர்த்தி காட்டுகின்றார் அருணகிரிநாதர்.
என்னை இழந்த நலம் இதுவே சரண நலம் என்று சொல்வார்கள். நாம் நம்மை முழுவதுமாக இறைவனிடத்திலே இழந்து விட வேண்டும். சும்மா இருத்தல் என்றால் என்ன? இதுதான். நம்மை முழுவதுமாக இழந்து நீதான் எல்லாமே என்று நாம் சும்மா இருந்தோமே ஆனால் இறைவன் நமக்கானதை நிச்சயம் செய்வான், நல்லதையே நமக்கு செய்வான் என்று முருகனுடைய தாளை பணிந்து மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.